வளர்ந்த இந்தியா, வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என பிரதமர் நரேந்திர மோதி உறுதிபட தெரிவித்துள்ளார். மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு தனி விமானம் மூலம் தூத்துக்குடி வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய அமைச்சர்கள் ராம்மோகன் நாயுடு, எல் முருகன், தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு, அஇஅதிமுகவின் தளவாய் சுந்தரம் ஆகியோர் பிரதமரை அன்போடு வரவேற்றனர். தொடர்ந்து முன்னூற்றி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச தரத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் திறந்து வைத்து பார்வையிட்டார். பின்னர் அங்கு நடைபெற்ற விழாவில் விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலைய புதிய முனையம், சோழபுரம் முதல் சேத்தியாத்தோப்பு வரை அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலை திட்டம், ஆறு வழிச்சாலையாக மாற்றப்பட்டுள்ள தூத்துக்குடி துறைமுக சாலை திட்டம், மதுரை போடிநாயக்கனூர் இடையே மின்மயமாக்கப்பட்டுள்ள ரயில்வே பாதை, நாகர்கோவில் டவுன் கன்னியாகுமரி இடையே இரட்டை ரயில் பாதை திட்டம், ஆரல்வாய்மொழி மேலப்பாளையம் இடையே இரட்டை ரயில் பாதை திட்டம், வ உ சி துறைமுகத்தில் கட்டப்பட்டுள்ள வடக்கு சரக்கு கையாளும் தளம் உள்ளிட்ட மொத்தம் நான்காயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் பெயர் பலகைகளை பிரதமர் திறந்து வைத்தார். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் புதிதாக அமையவுள்ள மின் பரிமாற்ற கட்டமைப்புக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். இந்த திட்டங்கள் குறித்த வீடியோ விழா மேடையில் ஒளிபரப்பப்பட்டது. விழாவில் உரையாற்றிய பிரதமர் தமிழ்நாடு முன் எப்போதும் இல்லாத வளர்ச்சியை கண்டு வருவதாக கூறினார். தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் பயணம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டே தொடங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். எந்த ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் உள்கட்டமைப்பு மேம்பாடு, எரிசக்தித்துறை வளர்ச்சி முதுகெலும்பை போன்றது என்றும், கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்த இரண்டு துறைகளிலும் மத்திய அரசு கவனம் செலுத்துவது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசின் அர்ப்பணிப்பையும் உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்துவதாக கூறினார்.
दो हज़ार चौदह में तमिलनाडु को डेवलपमेंट के शिखर पर ले जाने का जो मिशन शुरू हुआ था, तूतुकुड़ी लगातार उसका साक्षी बन रहा है। तमिलनाडु का डेवलपमेंट डेवलप तमिलनाडु का सपना ये हमारा कोर कमिटमेंट है। हमने तमिलनाडु के डेवलपमेंट से जुड़ी पॉलिसीज को निरंतर प्राथमिकता दी है।
நண்பர்களே.
கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தூத்துக்குடியில் பல நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் முடிவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்ததாகவும் இன்று நான்காயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பை நவீனமயமாக்கும் வகையிலும் துறைமுக உள்கட்டமைப்பை உயர் தொழில்நுட்பமாக மாற்றும் வகையிலும் விமான நிலையங்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சாலைகளை ஒருங்கிணைக்கும் நடவடிக்கையில் தமது அரசு ஈடுபட்டு வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியா மீது சர்வதேச சமூகம் வைத்துள்ள நம்பிக்கை புதிய தன்னம்பிக்கையின் சின்னமாகும் என்றும் இதன் மூலம் நாம் வளர்ந்த இந்தியாவையும் வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டையும் உருவாக்குவோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். தமிழ்நாட்டு வளர்ச்சி மத்திய அரசின் முக்கிய முன்னுரிமைகளில் ஒன்று என்றும் மாநிலத்தின் வளர்ச்சி தொடர்புடைய முக்கிய முடிவுகளை தங்கள் அரசு விரைந்து எடுத்து வருகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
सैकड़ों करोड़ रुपए के प्रोजेक्ट का इनॉग्रेशन भी हुआ था। आज एक बार फिर यहां अड़तालीस सौ करोड़ रुपए के प्रोजेक्ट का लोकार्पण और शिलान्यास किया गया है। इनमें एयरपोर्ट, हाईवे, पोर्ट्स और रेलवे के प्रोजेक्ट्स हैं और पावर सेक्टर से जुड़े अहम इनिशिएटिव भी है। मैं आप सभी को, तमिलनाडु की जनता को इसकी बहुत बहुत बधाई देता हूं।
இந்நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, தென் தமிழ்நாட்டில் சுற்றுலா மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கிய நுழைவாயிலாக தூத்துக்குடி விமான நிலையம் அமையும் என கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கை மும்மடங்காக அதிகரித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். சோழ பேரரசர்களைப் போன்று பிரதமர் நரேந்திர மோடி உலக தரத்திலான உள்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டிற்கான அடித்தளமானது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு முன்னுரிமை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தூத்துக்குடி பழைய விமான முனையம் பிரத்யேக சரக்கு முனையமாக செயல்படும் என்ற அறிவிப்பை மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு வெளியிட்டார்.
To twenty-one million metric tons. And to make this uh, happen, from the Ministry of Civil Aviation, we are taking inspiration from our Honorable Prime Minister and his initiative of one district, one product. And in future, we are going to take inspiration from it and do one airport, one product for the cargo terminals.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு இதுவரை பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பெற்ற பின்னர் முதல் முறையாக தமிழகம் வந்துள்ள பிரதமர் மோடியை அனைவரும் வரவேற்போம் என்றும் அவர் கூறினார். சுதந்திர போராட்ட தலைவர் வ உ சிதம்பரனார் வழியில் தற்சார்பு இந்தியாவை உருவாக்கும் திட்டத்தை பிரதமர் செயல்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். நாம் ஒரு காலத்துல வெளிநாடுகள்ல கடன் வாங்கியிருந்தோம். ஆனால் பிரதமர் அவர்கள் இங்கு வருவதற்கு முன்னால் மாலத்தீவிற்கு நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடனாக கொடுத்து விட்டு, நம்மளுடைய நாட்டிலிருந்து கடனாக கொடுத்து விட்டு நமக்கு இங்கு வந்திருக்கிறார்கள். அதே போல இங்கு வருவதற்கு முன்னால் இங்கிலாந்துல ஒப்பந்தத்தை, ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.